என் பேர் கரிஷ்மா எனக்கு மூன்று வயசு நான் இப்போ இருபத்தி மூணாவது சங்கீதம் சொல்ல போகிறேன் என் மீப்பிரா இருக்கிறார் நான் தாய் அவர் அவர் இடங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணீர் கல் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் அவர் என் ஆத்மாவை தேற்றி தம்டைய நாம் தை மினித்தம் என்னை நீவேகில் பதுக்கில் பார்த்துக்கிறார் நான் மறுநில்லில் பல தாக்கலே நாளும் புலாப்புக்கு பயப்படேன் டெவ்ரி என்னோட குரு இருக்கிறேன் உமது போலும் தடையும் என்னை தேற்றும் என் சத்துக்களுக்கு நீர் எனக்கு ஒரு பந்திக்காயை ஆயத்தப்படுத்தி என் தகையால் செக் பண்ணிக்கிறேன் என் பாக்கை நாம் நிரம்பி வருகிறது என்